வணக்கம். Dana Selvi. படித்தேன், உங்களிடம் பகிர்ந்தேன். உலகமே முகம் பார்க்கும் கண்ணாடி. ஆமாங்க, நம்ம கண்ணாடியில் நாம் எப்படி இருக்கோமோ அதை தான் பிரதிபலிக்கும். நம்ம உண்மையான நண்பன்னு கூட நம்ம மற்றவங்கெல்லாம் நம்மக்கிட்ட ஏதாவது சொல்கிறதுக்காக தயங்குவாங்க. ஆனால் கண்ணாடியில் நம்ம கோபமாக பார்த்தோம்னா அது கோபமாக தெரியும், சிரித்த முகமாக பார்த்தோம்னா சிரிப்பாக தெரியும். அதால் மற்றவங்க கிட்ட நமக்கு கோபம் வருதா, ஏங்க கோபம் வருது, அந்த கோபத்தை போய் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, சிரித்துக்கிட்டே பாருங்க, அப்போ நம்ம முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உலகமே நம்ம என்ன பண்றோமோ அதை தாங்க நமக்கு திருப்பி பண்ணோம். நம்ம கோபமா அவங்க கிட்ட பேசினா அவங்க திருப்பி கோபமா பேசுவாங்க. ஒரு புன் சிரிப்போட எல்லாத்தையுமே கடந்து போகலாமே. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்கன்னு சொன்னா நம்ம அந்த நேரத்துல டென்ஷனா கோபமா உட்கார்ந்துருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ இவங்க கோபமா இருக்காங்க, டென்ஷனா இருக்காங்க, நம்ம பிறகு வந்திருக்கலாமே அப்படின்னு போயிடுவாங்க. அதே ஒரு புன் சிரிப்போட நம்ம வந்து வரவேற்றோம். நம்ம உலகத்துக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் மறுபடியும் நமக்கு கிடைக்கும். உலகமே ஒரு கண்ணாடி தாங்க. நமக்கு வருத்தமோ கோபமோ வரும்போது இதுவும் கடந்து போவோம் என இனிய மனதோடு இருப்போமே. நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தாக்கா ஒரு லைக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி.